அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இன்றைக்கி மகாநதியில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ, சரிங்களா? இன்றைக்கி மகாநதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நாளைக்கு எபிசோடு பயங்கர த்ரில்லிங்காக இருக்கும் அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து தெரிய வருது. நிஜமாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவேரி வந்து கீழே விழுகிறாங்க. அதை விஜய் வந்து ஓடி போய் தூக்குறாரு. அங்கே என்ன நடக்கும்? ஹாஸ்பிட்டல் போயிட்டு நல்ல விஷயம் சொல்லுவாங்களா, இல்லை காவேரிக்கு ஏதாவது பிரச்சனை, டென்ஷனாகவே இருக்காங்க, அவங்க மைண்டு ரிலாக்ஸ்டாகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குங்க. நிஜமாகவே நான் வந்து எனக்கு அது தோணுது. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளை காலையில் எபிசோடு எந்த மாதிரி ஒரு நல்ல எபிசோடாக கொண்டு வருவாங்களா, இல்லை கொஞ்சம் மனசுக்கு வருத்தமான எபிசோடாக கொண்டு வருவாங்களான்னு சொல்லி தெரியல. நிச்சயமாக அதுக்கான வாய்ப்புகள் எல்லா வகையிலையும் இருக்குங்க. கண்டிப்பாக வந்து நம்ம அதை நோட் பண்ணி ஆகணும். எனக்கு அந்த யோசனை கிட்டத்தட்ட, ஏன்னா இது ஹைலைட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா தொடர்ந்து ஒரு 4 நாளாக வந்து காட்டிக்கிட்டே இருக்காங்க. சண்டே ப்ரோமோலேருந்து நான் லாஸ்ட் மார்னிங் வீடியோவில் சொன்னது கூட இப்போவுமே எனக்கு வந்து அது தோணுச்சு. அதான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு சொல்லி நான் வந்து இந்த வீடியோவில் பேசுகிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த நாள் நாளைக்கு வந்து நம்ம எபிசோடு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாலுமே, ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா காவேரி இந்த மாதிரி ஹைலைட் பண்ணி காட்டுறாங்க அப்படின்னா அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து யோசிக்கணும். பார்ப்போம். நான் ரொம்பவே வந்து எதிர்பார்க்குறேன் கண்டிப்பாக எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் கொண்டு வந்து நாளைக்கு எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுவாங்க, எப்படி முடிப்பாங்க அப்படின்னு. நாளைக்கு எபிசோடை தாண்டிட்டால் நான் யோசிக்கிறது நடக்காது அப்படிங்கிறது தான். நம்ம பகவான் வந்து என்ன கொண்டு வராரு, எப்படி அதை வடிவமைச்சிருக்காரு, எடிட்டர் வந்து எப்படி எடிட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தாங்க இதில் பெரிய பெரிய ஹைலைட்டாக இருக்குது. நாளைக்கு எபிசோடு பயங்கர எதிர்பார்ப்போடு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அப்கமிங் பயங்கரம் நிச்சயமாக எனக்கு இருக்குது. உங்களுக்கு அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நீங்களும் வந்து அதை சொல்லுங்கள். நான் வந்து அதை வழிமொழிகிறேன், சரிங்களா? நிஜமாகவே வந்து கொஞ்ச நாளாகவே வந்து ரொம்ப இதாக இன்ட்ரெஸ்டிங்காக காட்டிகிட்டு இருக்கிற டைமில் நம்ம காவேரியை வந்து ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்களோ இல்லையோ அப்படின்னு தான் தோணுது. பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. ரொம்ப யோசனையாக இருக்குது. பார்ப்போம், சரிங்களா?